SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுன ராசிக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கும் அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? மிதுன ராசிக்காரங்க இந்த டயத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, வரக்கூடிய வரவுகள், ஓகேங்களா, நமக்கு இந்த அளவுக்கு வந்து பணம் வருது, நம்மளுடைய செலவுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படி சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணுங்க. அதிகமாக விரயத்தை நோக்கி வந்து போகாம அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னென்ன ஐடியாக்கள் பண்ணுமோ அந்த ஐடியாலாம் கரெக்டாக பண்ணுங்க. அது மாதிரியே ரொம்ப அழகாக அமையும். நீங்கள் பிளான் பண்ணாமல் ஒவ்வொரு வேலையும் பண்ணீங்க அப்படின்னா செலவுகள் அதிகமாகும். என்னடா செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தாறுமாறாக போயிட்டு இருக்கேன்னு சொல்லி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. எதனால் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அதனால ஆடை ஆபரணங்கள் இதில் வாங்குறதுக்கு நீங்கள் விரயங்கள் பண்ணலாம். இதெல்லாம் சுப விரயங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா? இது மாதிரி சுப விரயங்கள் பண்ணலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் தாராளமாக பண்ணலாம். திருமண ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூடி வருது. அந்த விரயத்தை வந்து சுப விரயமாக வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஓகேங்களா? சுப விரயமாக மாற்றிக்கணும். நமக்கு என்ன வேணும், என்ன தேவை அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். இருந்தாலும் இந்த டயத்தில் ராசி அதிபதி விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது வேணுமா இது வேணாமா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க இல்லையா? இந்த முடிவில் தான் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நம்ம தடுமாறிடுவோம். அப்படி தடுமாறி நமக்கு தேவையில்லாத பொருட்கள் மேலே வந்து காசு கொடுத்து அதை வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ இது வாங்கவே தேவையில்லையே, இதுதாங்க விரயங்கிறது, இதுதான் வீண் விரயங்கிறது. அந்த விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான், அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவானும் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல இவ்வளவு 4 கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு செலவுகள் செஞ்சாலும் சரிதான், ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே கரெக்டாக நடக்குங்க. விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல இருந்து இந்த 4 கிரகங்களுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல பதியுது.
ஓகேங்களா? குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பதியுது. 8ஆம் இடத்துல பதியுது ரொம்ப சிறப்பு தான். என்னங்க மறைவுஸ்தானமான 8ஆம் இடத்துல பதியுது? ஆமாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த சின்ன சின்ன தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் இது எல்லாமே வந்து நீங்கிறதுக்கான சூழ்நிலைகளை வந்து குரு பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாரு. சரிங்களா? ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துல இருந்து வந்து சில விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்கு. அது எப்போ நடக்க போதோ, என்ன நடக்க போதோ அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பத்தில் இருந்திருப்பீங்க இல்லைங்களா? இதெல்லாமே தீர்த்து வச்சிருவார் குரு பகவான். ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து அவருடைய 9ஆம் பார்வை 8ஆம் இடத்துல பதிகிறதுனால தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுலேருந்து வெளில வந்துடலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள் திடீர் திடீர்னு நடக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து வராது, எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பொருள் வரவுகள் வந்து உங்களை தேடி வரும். உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க ரொம்ப பேர் கலைத்துறையில் இயக்குநர்களாக இருப்பீங்க, நடிகர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத இடத்துலேருந்து அழைப்புகள் உங்களை தேடி வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக செலக்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா லைஃப்பில் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடலாம். சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எதிர்பாராத புதிய புதிய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதேமாதிரி அரசாங்க வேலைகள் இருக்கிறவங்களும் சரிதான், புதிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளாக வந்து டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்டிருப்பீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர் வரதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.